இந்த வசனத்தை பாருங்களேன், எவ்வளோ பெரிய விஷயத்தை சிம்பிளாக பவர்ஃபுல்லாக கொடுத்துருக்கிறார் பாருங்க. யோவான் ஒன்று பத்து, அவர் உலகத்தில் இருந்தார், அவர்னா இயேசு. இப்போ இயேசுன்னு அந்த இடத்துல போட்டு வாசிக்கலாம். இயேசு உலகத்தில் இருந்தார், உலகம் இயேசு மூலமாய் உண்டாயிற்று, உலகமோ இயேசுவை அறியவில்லை. அதாவது உலகத்தை உண்டாக்குனவர் உலகத்தில் இருக்கிறாராம், ஆனால் உலகம் அவர் அறியலையாம். இதனால தான் அப்போ இருந்த இஸ்ரவேல் ஜனங்கள் இயேசுவை விசுவாசிக்காமல் அவருடைய கிரியை நிமித்தம் கூட நம்பாமல் சிலுவையில் அறைய ஒப்பு கொடுத்தனர். இப்படி அவர்கள் பாவம் செய்தனர். இதை தான் ஒன்று கொரிந்தியர் ரெண்டு எட்டு சொல்கிறது, அதை இப்பிரபஞ்சத்து பிரபுக்களில் ஒருவனும் அறியவில்லை, அறிந்தார்களானால் மகிமையின் கர்த்தரை, யாரையா மகிமையின் கர்த்தரை அவர்கள் சிலுவையில் அறைய மாட்டார்களே என்று. அதாவது இயேசுவை குமாரன் என்றும் மனிதனாக வெளிப்பட்ட தேவன் என்றும் விசுவாசிக்காமல் அவருடைய உபதேசத்துக்கு கீழ்ப்படியாமல் இருந்ததுதான் அவருடைய பாவம், மிகப்பெரிய பாவம். அதே போல இயேசுவை ஆண்டவராகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொண்டு ஞானஸ்தானம் எடுத்த பிறகும் இயேசுவின் உபதேசத்துக்கு கீழ்ப்படியாமல் அவருடைய வசனத்தை கொண்டு பரிசுத்தத்தை பெறாமல் இன்னும் உலக காரியத்தையும் உலக தேவைகளையும் நம்பி இருக்கிறவங்க இப்போ இயேசுவை மறுதலித்து போனவர்களாம். இதை தான் எபிரேயர் ஆறு ஆறு, இயேசு வாய் திறந்து கூறிய வசனத்தின்படி வாழாம நியாயப்பிரமாண கற்பனைகளை கை கொண்டு இன்னும் மாம்சத்தின்படி இருப்பவர்கள் இயேசு கிறிஸ்துவை மறுதலித்து போனவர்களாம். அதாவது இவர்கள் தேவனுடைய குமாரனை தாங்களே மறுபடியும் சிலுவையில் அறைந்து அவமானப்படுத்துகிறார்கள் என்று எபிரேயர் ஆறு ஆறு சொல்கிறது. நல்லா கேளுங்க, இயேசு சொன்ன வசனம்தான் கடைசி நாளில் நியாயம் தீர்க்கும் என்று யோவான் பன்னிரெண்டு நாற்பத்தெட்டு சொல்கிறது. மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவானில் இருக்கிற இயேசுடைய உபதேசம் தான் நமக்கு ரட்சிப்பு, விசுவாசம், பரிசுத்தம், நித்திய ஜீவன் போன்ற உன்னத ஆசீர்வாதத்தை கொடுக்கும். ஆமேன்.